Hi, welcome to Thavesh Kitchens. நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறது ரெட் பனானா குழி பணியாரம். இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே இருக்கும், ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் இருக்கும். இது குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. நல்ல ஒரு ஸ்வீட்டு தன்மையும் நல்ல ஒரு நாட்டு சக்கரை போட்டுலாம் பண்ணது வந்து இது கண்டிப்பாக உடம்புக்கும் ரொம்ப ஸ்ட்ரென்த்து. ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு வாழைப்பழம் சாப்பிட்ணுன்னா குழந்தைங்க கஷ்டப்படுவாங்க. இந்த வாழைப்பழத்தில் இந்த மாதிரி பணிகாரம் மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்தா உடம்புக்கும் ஸ்ட்ரென்த்தாக இருக்கும், குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குழி பணியாரத்துக்கு நான் தேவையான பொருட்கள் சொல்கிறேன். செவ்வாழை வந்து நான் 2 எடுத்திருக்கேன். நாட்டு சர்க்கரை 1 கப்பு, தேங்காய் துருவின தேங்காய் 1 கப்பு, கோதுமை மாவு 1 கப்பு. இதை வந்து நம்ம பீஸ் பீஸாக கட் பண்ணிக்கணும். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இது நம்ம அரைச்சிக்கணும். இது கூட வந்து நம்ம நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாம். ஒரு 1/4 கப்பு நாட்டு சர்க்கரை, 1 கப்பு கோதுமை மாவு, 3 ஏலக்காய், கொஞ்சமாக உப்பு. இதை நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இதை ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். தண்ணி ஊற்றாமல் அரைக்கணும், தண்ணியே ஊற்றக்கூடாது. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நான் ஒரு பவுலில் மாற்றிக்கிறேன். நான் ஒரு பவுலில் மாற்றிட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கூட தேங்காய் துருவல் போட்டணும். ஒரு 1/4 கப்பு இருந்தால் போதும். அவ்வளோதான். இது நம்ம வந்து குழித்தட்டில் ஊற்றிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சைட்லலாம் வந்து ஒழிச்சு அப்படியே கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அவ்வளோதான். அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு நம்ம குழி பணியாரத்துக்கு நான் கல் வச்சுருக்கேன். கல் சூடான பிறகு கொஞ்சமாக நெய் விட்டுக்கோங்க. கொஞ்சம் லேசாக சுற்றி தடவி விட்டுருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்பூன்னா இல்லை இந்த மாதிரி குட்டி கரண்டினா அந்த மாதிரி எடுத்து ஒரு ஒரு குழி கரண்டியாக ஊற்றிக்கோங்க. ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேமில் வேண்டாம். ஏன்னா கொஞ்சம் உள்ளெல்லாம் வேகணும். அதனால ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம வேக வச்சுக்கலாம். இன்னொன்று அப்படியே வந்து சின்ன சின்னதாக வந்து அப்படியே அப்படியே திருப்பி திருப்பி போட்டுக்கணும்.
அவ்வளோதான், நான் பவுலில் மாற்றிட்டேன். இது வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸாக பிள்ளைங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. என்னோடய மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் டிங்குன்னு கிளிக் பண்ணுங்கள். Thank you.